வணக்கம். தொகுதிகளை விட்டு கொடுக்குமா பாமக தேமுதிக? இதுதான் இப்போ அனலைஸ் பண்ணப்படுகிற ஆராயப்படுகிற ஒரு விஷயமா பார்க்குது. எங்கே எந்த கூட்டணியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அதிமுக கூட்டணியை பார்த்துக்கலாம். ஏன்னா முதல்ல வந்து ரெண்டு கூட்டணி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பாமக வந்தாலும் சரி தேமுதிகவும் சரி முதல்ல வந்து அதிமுகட்ட தான் வந்து மூவ் பண்ணிகிட்டு இருக்காங்க அதிகமாகவே. கடந்த கால செய்திகள்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. ஏன்னா வந்து குறிப்பிட்ட தொகுதிகளை எண்ணிக்கையும் சொல்லி அந்த தொகுதி பட்டியலையும் வந்து கொடுத்துருக்காங்க. யாரெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா பாமகவும் கொடுத்துருக்கு, தேமுதிகவும் கொடுத்துருக்காங்க. இதில் தான் ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. பாமகவும் தேமுதிகவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து வட மாவட்டங்களில் கொஞ்சம் கணிசமான வாக்குகள் வாங்குகிற கட்சிகளாக தான் இந்த ரெண்டு கட்சியுமே இருக்கலாம். அப்புறம் அது போக தேமுதிக வந்து தென் மாவட்டங்கள்லேயும் கொஞ்சம் பரவலாக இருக்காங்க. இப்போ வந்து என்ன விஷயம் பார்க்குறோம்னா, வட மாவட்டங்களில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து விஜயகாந்துக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுத்த ஒரு மண்டலம்னு பார்த்தீங்கன்னா அது வட மாவட்டமாக தான் இருக்க முடியும். கள்ளக்குறிச்சியில் தான் வந்து அரசியல் பயணத்தை தொடங்கினார். அதுக்கப்புறம் வந்து விருத்தாச்சலம் தொகுதியில் ஜெயிச்சு உள்ளே போனார். தொடர்ந்து அரசியல் பயணங்களை முன் வச்சாங்க. பாமகவும் வந்து பார்த்திங்கன்னா வட மாவட்டங்களில் ஜெயிச்சு சட்டமன்றத்திலையும் பார்லிமெண்ட்லேயும் உள்ளே போனாங்க. டாக்டர் பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தருமபுரி தொகுதியில் எம்பியாக நின்று ஜெயிச்சு வெற்றி பெற்று பார்லிமெண்ட்டுக்குள்ளே போனாங்க. அப்புறம் வந்து நியமன எம்பியாக இருந்து மத்திய மந்திரியாக இருந்து சுகாதாரத்துறை மந்திரியாகவும் இருந்து சாதனை படைத்தாங்க. இதெல்லாம் வந்து இருக்கட்டும். இப்போ வந்து அரசியல் களத்தில் இப்போ என்னென்ன தொகுதிகளையும் கேட்குறாங்க, அவங்க என்ன தொகுதியை சொல்கிறாங்கங்கிறது பார்த்திங்கன்னா வந்து குறிப்பிட்ட தொகுதிகளை பாமக சொல்லியிருக்கு, தேமுதிகவும் சொன்னாலும் ஒரு 3 தொகுதிகளில் அவங்களுக்குள்ள வேரியேஷன் ஆகுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முதல்ல சேலம், அடுத்தால ஆரணி, அதுக்கடுத்தால தருமபுரி, அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சி. இந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா வந்து பாமகவும் கேட்குறாங்க, தேமுதிகவும் கேட்குறாங்க. இந்த 4 தொகுதியுமே வந்து இவங்க உங்களுக்கு கணிசமான வாக்குகள் அதிகமாக இருக்கிறதுனால வந்து தொகுதிகளை வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க. கணிசமான வாக்குகள் அதிகமாக இருக்கிறதுனால கூட்டணி சேரும்போது வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்குங்கிறது ரெண்டு கட்சிகளுடைய ஒரு கணிப்பாக இருக்குது. அதனால் ரெண்டு கட்சிகளும் இந்த 4 தொகுதியில் எப்படியா ரெண்டாவது வாங்கிறோங்கிற முயற்சியில் இருக்காங்க. பாமக பொறுத்த வரைக்கும் தருமபுரியில் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து போட்டியிடுவது கிட்டத்தட்ட 100% உறுதியாகி போச்சு. அதே மாதிரி தேமுதிகவில் பார்த்தீங்கன்னா வந்து சரி தருமபுரி பாமக கொடுத்தாலும் எங்களுக்கு சேலமும் அதாவது ஆரணி தொகுதி கண்டிப்பாக வேணும், கள்ளக்குறிச்சி வேணும்னு கேட்குறாங்க. அங்கே வந்து ஆரணி தொகுதியை வந்து டாக்டர் AK மூர்த்தி அவர்களுக்கு வந்து ஆரணி தொகுதி கேட்கப்படுறதா சொல்லப்படுது. இப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறதுனால வந்து கூட்டணியில் வந்து ஒரு இழுபறி சூழ்நிலை வந்து ஏற்பட்டு இருக்கு. இதே மாதிரி தான் அங்கே நம்ம பிஜேபியிலையும் ஒரு இழுபறியான சூழ்நிலை இவங்க பண்ணியிருக்காங்க. இதே பட்டியலை தான் அங்கேயும் கொடுத்துருக்காங்க. அங்கேயும் இவங்க ரெண்டும் பண்ணுறதுனால கொஞ்சம் குளறுபடி ஆகுது. இது போக நியமன எம்பி பாமக தரப்புலையும் தேமுதிக தரப்புலையும் வைக்கப்பட்டிருக்கு. அந்த கோரிக்கைகள் ரெண்டு கட்சியுமே வந்து பரிசீலனையில் வச்சுருக்காங்க. ஆனால் கிட்டத்தட்ட ஓரளவுக்கு ஏதாவது ஒரு கட்சிக்கு நியமன எம்பி கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பாமக தேமுதிகன்னு சொல்ல முடியாது, ஒரு கிடைக்கும். இது போக தேமுதிக சில தொகுதிகளை வந்து தென் மாவட்டத்தில் கேட்டிருக்காங்க. அது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். விருதுநகர் தொகுதியை கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து திருச்சி தொகுதியும் கேட்டிருக்காங்க. திருச்சி அல்லது விருதுநகர் தொகுதி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ இங்கே ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி அவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தென் சென்னை தொகுதியிலையும் ஏதாவது கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பாமகவுக்கு நெல்லை, பாமக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டத்தில் ஒரு தொகுதியை வந்து கொடுக்கறதுக்கு அதிமுக வந்து முன்வந்திருக்கு. ஏதாவது ஒரு தொகுதியை நீங்கள் தென் மாவட்டத்தில் வந்து வாங்கிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்களுக்கு ஒரு தொகுதி தென் மாவட்டத்தில் ஒரு தொகுதி ஒதுக்கப்படுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ பாமகவுக்கும் தேமுதிகவும் இடையில இந்த சில தொகுதிகள் பரிமாற்றத்தினால கூட்டணி இறுதி செய்வதில் வந்து அதிமுக திணறுன்னு சொல்கிறாங்க. அதே தான் பாஜகலையும் ஏதாவது ஒரு கூட்டணி தான் அவங்க ரெண்டு பேரும் இணைய போகிறாங்க. தொகுதியை பொறுத்தவரைக்கும் இந்த தொகுதியில் தான் அவங்க 4 தொகுதிகளை ஏதாவது பிரித்து ஆகணும் ஒரு கட்டாயத்தில் இருக்கிறதுனால சில விஷயங்கள் வந்து தள்ளி போயிட்டு இருக்கு. இந்த நிலையில் இன்னொரு சூப்பர் தகவல் ஒன்று வெளியாக இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாமகவும் தேமுதிகவும் எதிரெதிர் அணியில் போட்டியிடுவதற்கான ஒரு வாய்ப்பும் உருவாகலாம் அரசியல் நோக்கர் கருதுகிறார்கள். எப்படின்னா, ஒருவேளை பாமக அதிமுக கூட்டணி உறுதியாகும் பட்சத்தில் இவங்களுக்கு அந்த தொகுதியை கொடுக்கும் பட்சத்தில் தேமுதிகவின் நிலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து அவங்க பாஜக அணியில் சேர்வதற்கான வாய்ப்புகள் வந்து 100% உறுதியாயிரும். ஏன்னா 100% உறுதியாகும் போது பாமக அங்கே என்ன தொகுதியில் அங்கே இருக்காங்க அதே கிட்டத்தட்ட அதே தொகுதிகள் வந்து தேமுதிக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ கூடுதலாக வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி விருதுநகர் தொகுதிகள்லாம் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அந்த தொகுதியெல்லாம் வந்து வச்சுக்கிடுவாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் தென் மாவட்டத்தில் சாரி வட மாவட்டத்தில் வந்து பாமக தேமுதிகவுடைய நேரடி மோதல் வந்து அதிகமாக இருக்கும். இங்கே அதிமுக கூட்டணியில் பாமக மோதும் போது இங்கே பாஜக கூட்டணியில் அவங்க எதிராக திருவா நின்று போட்டியிடறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். அப்போ பாமகவும் தேமுதிகவும் எதிர் துருவமாக நின்று இந்த தேர்தலில் ஒரு போட்டியிடலாங்கிற ஒரு தகவலும் வெளியாக இருக்குது. அது எப்படிங்கிறத காலம்தான் பதில் சொல்லும். தொடர்ந்து நம்ம அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன். நன்றி.